அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 16/5/2025, மே மாதம் 16ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் வைகாசி 2ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வலியறிதல், குறள் 480. உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வல்லவரை வல்லை கெடும். தெளிவுரை: தனக்கு பொருளுள்ள அளவை ஆராயாமல் ஒருவன் மேற்கொள்ளும் அறம் ஒருவனுடைய செல்வத்தின் அளவை குறைத்துவிடும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன் விளிம்பில் இருக்கின்றது, மிதுனத்தில் குரு விளிம்பில், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது விளிம்பாக இருக்கின்றது, தனுசில் சந்திரன் இருக்கின்றது, சனி சுக்கிரன் மீனத்தில், அதோடு கூட ராகுவும் விளிம்பில் இருக்கின்றது. இப்படியாக கிரக நிலைகள் இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். சிலர் சுற்றுலா சென்றும் வருவீர்கள். குடியிருக்கும் வீடு அல்லது தொழில் செய்யும் இடம் இப்படியாக ஏதாவது ஒன்றினை இடமாற்றம் செய்வீர்கள் என்று. வியாபாரத்தில் அரசு மூலமாக அபராதம் கட்ட வேண்டிய நோட்டீஸ் பார்த்ததில் இருந்து 2 நாட்களாக ஒரே டென்ஷன் தான் உங்களுக்கு. ஆடிட்டரிடம் கொடுத்து பணம் கட்ட பார்ப்பீர்கள் என்று. ஆக மொத்தம் இன்று குழப்பங்கள் ஏற்படும். பணி உயர்வு வேண்டியபடி இடமாற்றம் இப்படியாக இருக்கின்றது கோச்சார நிலை. சண்டை போட்டுக்கொண்டு கோபித்து கொண்டு போனவர்தான் உங்கள் நண்பர். பல நாள் முன்பு பிரிந்து சென்ற நண்பன் ஃபோன் செய்து அடுத்த வாரம் நேரில் வருவதாக என்று உங்களிடம் சொல்வார். இன்று திருமண வாய்ப்புகள் ஏற்படும். உறவு வீட்டு சுப நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள குடும்பத்துடன் ஒரு சிறு பிரயாணம் செய்வீர்கள் என்று. வேலையிலிருந்து தொழில் தொடங்க பலருக்கும் குழப்பம் ஏற்படும். ஆனாலும் தொழில் தொடங்குவீர்கள் என்று. நண்பர்கள் விஷயமாக இன்று காவல் நிலையம் சென்று வருவீர்கள். வட்டி வரவு செலவு வழியான ஏமாற்றம் உண்டு, பார்த்து கொள்ளுங்கள். பெண்கள் உங்களுக்கு தோழிகள் வழியாக பகை, நிம்மதி இழப்பு இப்படியாக இருக்கிறது என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் காலில் கட்டிகள், இரத்த ஓட்டம் தொடர்பான சிக்கல் உண்டு. குடும்பத்தில் குழந்தை இல்லாத ஒருவரை பற்றி இன்று பேசுவீர்கள். இன்று நீங்கள் நாகம்மா கோயில், புத்து கோயில், காளி துர்கா ஆலயங்கள், ஃபாஸ்ட் ஃபுட் பரோட்டா கடை, மின் மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை இப்படியாக சென்று வருவீர்கள்.
இன்று சித்ரா, கமலா, புஷ்பா, ராகவன், கவிதா, கீர்த்தி, பிரபு, கண்ணன், வர்ஷினி Mary, Rosie, Varun, Durai, Vasanth, Madan, Kumaran, Murugan, Shanmugam, Kandan இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும்.
இன்று சமையலில் சுண்டல், பீர்க்கங்காய், கேரட், பீட்ரூட், பீன்ஸ், நெல்லிக்காய் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். கோதுமை உணவுகள் பெரிதும் இடம்பெறும் என்று. இன்று மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.